இனி ஞானம் நிட்டை கூடியவர்களுக்கு இது விதி விலக்கு என்பது சொல்றார். ஞான நிட்டை உடையவர்க்கு விதி விலக்கு இன்றுனர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இதுவும் நம்ம சிவப்பிரகாசத்துல படிச்சிருக்கிறோம். குறிப்பிடம் தவம் என்று எந்த ஒன்றையும் அவர்கள் பின்பற்றுவதும் இல்லை, வேண்டாம் என்று விட்டு விடுவதும் இல்லை. அதாவது பிடித்தே ஆகணுங்கிறது இல்லை, விடணுங்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். பொம்மை பிடித்திருக்கிற குழந்தையை போல, உறங்குபவன் கையில் இருக்கிற பொம்மை போல. அவன் விழித்திருக்க வரைக்கும் அந்த பொம்மையை பிடிச்சிருப்பான். இதுக்கு ஞான ஆச்சாரங்கள் என்று பெயர். அந்த உறக்கத்துக்கு அந்த திருவருள் ஞானத்துல அழுந்தி விட்டானானால் அவனுக்கு இந்த ஞான ஆச்சாரங்கள் பயன்படாம போயிடும். ஏன் அதை பிடிக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. இப்ப நம்மளை போல ஆட்களுக்கெல்லாம் சொல்லணும்னா திருநீர் இல்லாம பூசை பண்ணக்கூடாது, உருத்திராக்கம் இல்லாம பூசை பண்ணக்கூடாது, ஆயுதம் பற்று தெளிச்சுட்டு தான் பூசையில் உட்காரணும். இதெல்லாம் நமக்கு. கண்ணப்பருக்கு ஏதாவது இருந்துச்சா என்ன? அவர் உத்தராட்சம் போட்டா பூசை பண்ணாரு, திருநீர் பூசிட்டு பூசை பண்ணாரு, செருப்பு காலோட பூசை பண்ணாரு. அந்த பூசை சாமி ஏத்துக்கிட்டாரே, அவ நானும் செருப்பு போட்டு பண்ணிட்டுமா நாளையிலிருந்து? பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அறிவு கீழே கிடக்குது, அவர் அறிவு அருள் ஆழ்ந்து அப்படியே ஞானத்துல நிக்குது. அவங்களுக்கு இந்த ஞான ஆச்சாரங்களாகிய வரையறைகள் அவங்களுக்கு செயல்பட பயன்படாது. அவங்களா அதை அறிந்து விடுவதில்லைங்க. அதுவா கலந்து போச்சுன்னா கவலைப்பட மாட்டாங்க. இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. பாட்டை பாருங்க. ஞானம் அதில் ஞான நிட்டை உடையோர்க்கு, ஞானம் அதில் ஞான நிட்டை உடையோர்க்கு நன்மையொடு தீமை இலை, நாடுவது ஒன்று இலை, சீலம் இலை, தவம் இல்லை, விரதமொடு ஆச்சிரமச் செயல் இல்லை, தியானம் இலை, சித்த மலம் இல்லை, கேவலம் இல்லை, புலன் இல்லை, கரணம் இல்லை, குணம் இல்லை, குறி இல்லை, குலமும் இல்லை, பலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி, பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி, பாடலினோடு ஆடல் இவை பயின்றிடினும் பயில்வர். நீங்க எதெல்லாம் இறைவனை நோக்கிய பயணத்துக்கு வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அவையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. எப்ப ஞான நிட்டை உடையவருக்கு ரொம்ப ரொம்ப கவனமா வச்சுக்கணும். ஒரு ஒரு எல்லை கடந்த அன்பை செலுத்துபவர்களுக்கு நீங்க சொல்லுகிற சட்டம் செல்லாது. சும்மா நான் புரிவதற்காக சொல்றேன். சிறுத்தொண்ட நாயனார் தன் மகனை அறிந்து கொடுத்தல் குற்றம்.
உயிர் கொலை, அது தண்டனைக்குரிய குற்றம். ஆனா அங்க செல்லுச்சாது செல்லல், எந்த விதத்திலும் செல்லுபடி ஆகுது. தந்தையின் தாள் தடிதல் குற்றம். ஒருத்தர் செய்தார், பாதகத்துக்கு பரிசு வைத்தார். எப்படிங்க ஆச்சு? அவர்கள் சிவஞானத்துல ஒன்றி இருந்து செய்ததனால அவர்களுக்கு அது பாதகம் ஆதல் இல்லை. நம்முடைய கோட்புலி நாயனார் அந்த பெருமானுக்குன்னு வச்சிருந்த திருவிரையாக்களி, அதுக்கு பேர். எல்லாம் உறவினர்கள், அப்பா அம்மா எல்லாரும் சொந்தக்காரங்க பூரா அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமேல் தரன்னு வாங்கிக்கிட்டாங்க. சாமிக்கு வச்சதை நீங்க எப்படி சாப்பிடலாம்னு நினைச்சு என்ன பண்ணாரு, எல்லாத்துக்கும் விருந்து கொடுக்குறோம் கூப்பிட்டு எல்லாத்தையும் வெட்டி தள்ளினார். அது கொலையாச்சா? எத்தனை பேர்த்த வெட்டினா கொலை இல்லையா ஐயா? ஆம், கொலை தான். ஆனா அவர் வெட்டியது சிவத்தை முன்னிறுத்தி செய்ததுனால அது கொலை இல்லை. நாம பத்து பேர்த்த வெட்டுனா கொலையாயிருமா என்ன? நிச்சயமா அதுக்கு பேர் கொலை தான். ஏன்? நான் வெட்டுறது என் லாபத்துக்காக வெட்டுறது, எனக்கு ஒரு பயன், எனக்கு ஒரு லாபம் என்பதை. அப்ப நான் என்னை முரு முன்னிறுத்தி செய்யப்படும் போது அது பாவம் அல்ல புண்ணியமா வந்துடும். சிவத்தை முன்னிறுத்தி செய்தேன்னா பாவம் இல்லை புண்ணியம் இல்லை. ஆனா நமக்கு அவனை முன்னிறுத்தி செய்ய தெரிய மாட்டேன். ஏன் நான் செய்யறங்க தானே முன்னாடி நிக்குது. இது சிவபெருமான் செய்தது, சிவபெருமான் செய்து செஞ்சிட்டா ரெண்டுமே இல்லை. ரெண்டுமே இல்லைன்னா ஒண்ணுமே வராது. ஒண்ணுமே வரலைன்னா நமக்கு சோர்ந்து போயிடுவோமே. என்னங்க ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நல்லா சமைச்சோம், சாப்பாடு போட்டோம், சாப்பிட்ட அடியாரெல்லாம் பார்த்துட்டு அருமையா சமைச்சிருக்கீங்கன்னு சொன்னாத்தானே நாளைக்கு சமைக்கிறதுக்கு ஆனந்தமா இருக்கும். சாப்பிட்டவங்களாம் கம்முனே போயிட்டாங்க, என்னன்னு சொல்லல, வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. யாராவது யார் செஞ்சதுங்க, கடையில் வாங்கினா வீட்டுல செஞ்சுதா கேட்கவே இல்லை. கேட்டுட்டு ஓ நீங்களா, ரொம்ப அருமைங்க சிவசிவான்னு சொல்லிட்டு போனா என்ன என்ன கெட்டு போச்சு? ஒன்றும் கெட்டு போகாது. அந்த பாராட்டு உங்களை கொண்டு போய் சொர்க்கத்துல தள்ளிடும். ஏன் அந்த மயக்கத்துல நின்று நீங்க என்ன பண்ணிடுவீங்க? ஆக நாளைக்கு ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்தி போட்டுடலாம், ரெண்டு திராட்சை போட்டுடலாம், பேரிச்சம்பழத்தை போடலாம், நீங்க கூடுதலாக கவனம் செலுத்தி செய்வீங்க. ஆனா அது பிறப்பை கொடுத்துடுமே. அப்ப அவங்க பாராட்டுல சிவசிவா சிவ. ஏன் ஒருவேளை அவங்க பாராட்டினா கூட நாம இந்த அறிவு சாமி கொடுத்த அறிவு, எனக்கு சமைக்கிற அறிவெல்லாம் இல்லைங்க, இந்த அறிவு பெருமான் கொடுத்தது, அவர் தான் இதை செய்ய வச்சாரு, எனவே உங்க பாராட்டு பெருமானுக்குரியது அப்படின்னு நின்றுட்டோம்னா நம்ம சீவன் முத்தராயிடலாம். பாராட்டு நமக்கு நினைச்சா தான் வம்பு. அது பாராட்டு சிவபெருமானுக்குன்னு கையை கொடுத்துட்டு நின்றுட்டோம்னா வேலையே முடிஞ்சு போச்சு. அதுல ஏதாவது ஒரு பழுது ஏற்பட்டாலும் அது நமக்கு இல்லை, அதுல ஒரு புண்ணியம் வந்தாலும் நமக்கு இல்லை. அப்ப நமக்கு என்ன, சாமி செய்ய சொன்னாருங்க, நான் செய்துட்டேன், அவ்வளவுதான் என் வேலை.
செய்வித்தவன் அவன், செய்தவன் நான். உங்க பாராட்டு செய்வித்தவனுக்கு போகணும் இல்லையே, செய்யற எனக்கு இல்லை. ஏன்? எஜமான் சொன்னாரு, நான் வேலை செஞ்சேன், நான் வேலைக்காரன் தான். உங்க பாராட்டு உங்களுக்கு தான். இதை நம்ம மனதில் எப்பவுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுங்க. ஒரு நிறுவனத்தை பாராட்டுகிற பொழுது நிறுவனத்தின் பணியாளர்கள் தான் பணி செய்வாங்க, பாராட்டு நிறுவனத்துக்கு. அப்படி நிறுவனத்துக்கு கிடைக்கும் பொழுது அதுதான் உரியது. அதை விட்டு நான் செஞ்சேன் நிறுவனத்துக்கு பாராட்டுனா எப்படிங்க அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அந்த நிறுவனம் நமக்கு இந்த வேலையை கொடுத்து வாய்ப்பு கொடுத்து அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தது நிறுவனம் தானே கொடுத்தது. நீங்க போல வேற ஆள் அனுப்பிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா என்ன? கிடைச்சிருக்காது. ஆனா நமக்கு என்ன வேணும்? ராசாங்கத்துல பணியாளரா இருக்கிறவங்க நினைப்பு இருந்தா போதும். யார் தெரியுமா ஐயா? சிவபெருமான் ஆள். நாம யாராரும் நினைச்சு அவர் ஆள் இவர் ஆள் நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பந்தம். நான் யார் ஆள்? சிவபெருமானுடைய ஆள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க செய்யற அனைத்துக்கும் அவனே பொறுப்பு அப்படின்னு ஒவ்வொரு இது நீங்க எளிதான காரியம், ஆனா நடைமுறையில படுத்தும்போது சிரமப்படுவோம். ஆனா பழக்கப்படுத்திக்கினா வந்துடும். எழுந்த உடனே பெருமானே, இன்னைக்கு நான் என்ன சொன்னாலும் செய்தாலும் சிந்தித்தாலும் எல்லாம் உன்னுடையது. சிவார்ப்பணம் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம், சிவசிவா சிவசிவா சிவசிவா. சரி, ஒரு வேலை செஞ்சிட்டோம், செஞ்சு முடிச்சுன்னா அங்கே நாலு பேர் வந்து திட்டு திட்டுன்னு திட்டுனா உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த செயலை நீங்க சொ ஒப்புக்கு சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். அழுதுட்டு இருக்கிறீங்க, அழலாம் கூடாது. திட்டுனாங்களா? சிவசிவா சிவசிவா சிவசிவா. எத்தனை திட்டு திட்டு உங்க அறிவே இல்லை. அறிவு இருந்தா நான் ஏங்க இப்படி பண்றேன்? திட்டி முடிச்சாரா? அவங்க போன பிறகு பெருமானே சரியாயா மகிழ்ச்சி, ஏன் நீ சொன்ன நான் செஞ்சிட்டேன், அவங்க பாராட்டுனா உனக்கு தான் நன்றி வணக்கம் அப்படின்னு வந்துட வேண்டியதான். அடுத்த வேலையை பார்க்கணும். அதை விட்டு போட்டு அதை திட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சு கதவை சாத்தி உட்காந்துட்டு வீட்டுல உட்காந்து பெட்டில் உட்காந்துட்டு தேம்பி அழுது உட்காந்து வச்சுக்கிறேன். நான் நல்லது நினைச்சு தானே பண்ணுனேன், நான் நல்லதுக்கு தானே பண்ணுனேன், இவங்களுக்கு யாருக்கும் புரியவே மாட்டேங்குதேன்னு உட்காந்து அழுந்தீங்கன்னா இப்ப செயல் சிவபெருமான் செய்தாக நீங்க கருதல. காலையில பல்லு விளக்கு சும்மா ஒப்புக்கு சொல்லிட்டோம், இப்ப செயல் நான் செஞ்சுட்டேன்னு நினைச்சுங்காட்டி உங்களுக்கு அழுக வருது. அழுகை வரக்கூடாது. என்ன பண்ணணும்? பெருமானே இந்த செயல் உன்னுடையது, அவங்க பாராட்டினா என்ன திட்டுனா என்ன, ஏண்டா நீ தான் காரணம், நன்றி பெருமானே. ஏன் இந்த தபால கொஞ்சம் சேர்த்துற வரைக்கும் நம்ம வேலை. அவங்க திட்டிட்டாங்க, post sir post sir post இருந்தாங்க. ஏன் நம்ம போஸ்ட்மேன் தானே, அவர் தான் கொடுத்தாரு. நம்மள இந்த நினைப்பு உங்க அறிவுக்குள்ள எப்போதும் இருந்தா எந்த காலத்து கவலை இல்லை. நாமளும் எங்க வந்துடலாம்? எங்களில் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
வந்துருமா? வரணும், முயற்சி பண்ணுவோம் பாருங்க. எனவே இந்த சிவஞானத்தில் நிற்பவனுக்கு தனிப்பட்ட விதிகள் இல்லை. அவன் எப்படி இருந்தாலும் இறைவனை நினைச்சுட்டாங்க. அதனாலதான் பெரிய புராணம் சொல்லுச்சு, என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னியசி சங்கரன் தாழ் மறவாம் இசிக்கொடு சீவன் முத்தர். அவ்வளவுதான். இங்க பாருங்க, ஞானத்தின் ஞான நிட்டை உடையோர்க்கு அப்படி உரை பாருங்க. இந்நில உலகில் ஞான நிட்டை கைவர பெற்றுள்ள பெற்றோருக்கு நலம் தீங்குகள் இல்லை. இந்த கல்வெட்டுல எழுதுன மாதிரி எழுதிட்டார் ஆசிரியர். இந்த உரையில கொஞ்சம் இடைவெளி விட்டு எழுதியிருந்தானா ஒரு சொல்லுக்கு சொல் கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருக்கணும். கல்வெட்டுல இருக்க மாதிரி இருக்குது, அப்படியே தொடர்ச்சியா எழுதிட்டாங்க. நாம தான் நிறுத்தி படிக்கணும் மாட்டிருக்குது. ஏன்னா இந்த புத்தகத்தை குறைந்த விலையில கொடுக்கணுங்கிறதுக்காக நெருக்கி நெருக்கி எழுத்த போட்டு அந்த இடைவெளி கூட கொடுக்காம போட்டாங்க. திருவருள் பாருங்க. எனவே இந்நில உலகில் அந்த இடத்துக்கு ஒரு குறிப்பு, ஒரு ஃபேஸ் இடம் கொடுக்கணும், கொடுக்கலைங்க. ஞான நீட்டை கைவர பெற்றார்க்கு ஒரு ஃபேஸ் கொடுக்கணும். இங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே தொடர எழுத்தா இருக்குது. நாம தான் அங்கங்க நிறுத்தி படிச்சுக்க வேண்டியதா இருக்குது பாருங்க. எனவே இவ்வுலகில் ஞான நிட்டை கைவர பெற்றார்க்கு நலம் தீங்குகள் இல்லை. ரெண்டுமே அவங்களுக்கு இல்லை. அவரால் விரும்பத்தக்கது ஒன்று இல்லை. அவருக்கு பிடிச்சதுன்னு ஒண்ணு இல்லை, வேண்டாதுன்னு ஒண்ணு இல்லை. எனவே அவர் ஒழுக வேண்டிய சமய ஒழுகலாறுகளும் இல்லை. திருநீர் பூசணும், அஞ்செழுத்த சொல்லணும், இங்க நிக்கணும், கிழக்க நிக்கணும், வடக்க நிக்கணும், அந்த வேலையெல்லாம் இல்லை. அவங்க எங்க வேணா நிக்கலாம், எந்த பக்கம் வேணா உட்கார்ந்து மந்திரம் சொல்லலாம். அவங்களுக்கு அந்த விதிகள் அவங்களுக்கு கிடையாது. ஆனா நமக்கு விதி இருக்குது. காலையா இந்த பக்கம் உட்காரு, மாலையா இந்த பக்கம் உட்காரு, இல்ல ஒரே வாறு வடக்க பார்த்து உட்கார்ந்துக்க, இப்படி ஏதோ ஒரு விதி நமக்கு இருக்கிறது. அவங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. ஏ படுத்துக்கிட்டு கூட சொல்லலாம், அவங்களுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. ஏன்? எப்போதுமே அந்த நினைவிலேயே இருப்பதனால அவர்கள் செய்கிற எல்லாமே தவமாயிடும். நமக்கு என்ன சொல்லுவாங்க, எவனாவது படுத்துக்கிட்டு மந்திரம் சொல்லுவானா, எந்திரி முதல்ல போ, உட்காரு, போய் பலகையில உட்காரு, திருநீர் பூசிட்டு உட்காரு, மந்திரத்தை உத்தராஜ சொல். இத்தனை சட்டம் நமக்கு தான். நீங்க அன்பு வயப்பட வயப்பட மேல போயிட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல நமக்கு அது வாய்ச்சிரும். ஏன்? உங்களால சொல்லிக்கிட்டே இருக்க, உங்களால சொல்லாம இருக்க முடியாது. அப்ப மந்திரம் தன்னை போல ஓடி படுத்துட்டு இருந்தாலும் மந்திரம் சொல்லிட்டு இருப்போம். இதுதான் அங்க கொண்டு விடுவது. எனவே சீவன் முத்தர்களுக்கு நாம சொல்லுகிற சட்ட திட்டங்களாகிய ஒழுகலாறுகள் இல்லை. பாருங்க, அவரால் விரும்பத்தக்கது ஒன்று இல்லை. அவர் ஒழுக வேண்டிய சமய ஒழுகலாறுகளும் இல்லை. அவர் செய்யத்தகும் தவம் இல்லை. அவர் கொண்டு ஒழுக வேண்டிய நோன்புகளோ நால்வகை நெறி ஒழுக்கங்கள், சரிய கிரிய யோகம் ஞானம் நாலு வகை, அது இல்லை. அப்புறம் எவையும் இல்லைனர், ஒழுங்குகளோ எவையும் இல்லை. மனத்தால் எண்ணுதற்குரிய பாவனைகளும் இல்லை. சித்தத்தால் சிந்தித்தலால் வரும் பந்தங்களும் இல்லை. கொள்ளத்தக்க தவ வேடங்கள் இல்லை. புலன்வழி உணரும் வேறுபாட்டு உணர்வு இல்லை. அக்கருவிகளால் பற்றற்குரிய பற்றும் இல்லை. கொள்ளத்தக்க குணங்களும் இல்லை. ஒரு நிலையில் நிற்றல் வேண்டும் என்னும் இலக்கும் இல்லை. கொண்டு ஒழுக வேண்டிய குல ஒழுக்கங்களும் இல்லை. இளம் சிறார், அவங்க எப்படி இருப்பாங்கன்னாரு, குழந்தை போல, அப்புறம் பைத்தியக்காரன் போல. இளம் சிறார் பித்துடையோர், பேய் பிடித்தவங்க. அப்ப சிவஞானி எப்படி இருப்பான்னு கேட்டா குழந்தை மாதிரி இருப்பான், கபடு இல்லாம இருப்பான்னு அர்த்தம். குழந்தைகிட்ட உண்டா? இல்லை, அது பாட்டுக்கு ஒரு எப்போதும் சிரித்த முகமாக எதை பற்றியும் கவலைப்படாம அது பாட். சில நேரம் உங்களுக்கு சில காட்சிகள் நீங்க பார்த்துருக்க கூடும், எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். அந்த வீட்டுல யாரேனும் ஒருவர், அது பெற்றோரா இருக்கலாம், தாத்தா பாட்டியா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில அது ஒருத்தர் இறந்துருப்பாங்க. இந்த குழந்தைக்கு அது தெரியாது, அது பாட்டு சிரிச்சுட்டு நிற்கும். குழந்தை பாருங்க என்னன்னு தெரியாம சிரிச்சுட்டு நிக்குது. பார்க்கற நம்ம நெஞ்சு பதணும், அது பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு நிற்கும். அது அவருடைய தந்தையா கூட இருக்கலாம், தாயா கூட இருக்கலாம், அது தெரியாம நிக்குது. ஏன்? அதுதான் சிவஞானியின் இயல்பு. இப்ப சிவஞானிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டா எந்த பந்தத்திலும் அழுந்தி நிற்க மாட்டார்கள். அவங்க குழந்தை போல இரு, அது கூட குழந்தைன்னு சொல்ல இளம் சிறார்னர், கை குழந்தை போல. ஒண்ணு. ரெண்டாவது உன்மத்தர், பைத்தியக்காரன். உன்மத்தர்னா பைத்தியக்காரன். பைத்தியக்காரனை பார்த்து என்னன்னு, யோ இன்னைக்கு யாரு வராங்கன்னு தெரியுமா? யாரு வந்தா அவனுக்கு என்ன? யோ முதல்வர் வராரியா, பிரதமர் வராரியா, ஜனாதிபதி வராரியா, வந்தா என்ன போனா என்ன? இன்னைக்கு சூரிய கரகணம் சந்திர கரகணம் எந்த கரகணமானா நமக்கு என்ன? ஏன் அவன் பாட்டு பைத்தியமா அவன் பாட்டுக்கு அவனை போய் நீ இங்க போகாத அங்க போகாத சொன்னா முடியாது தடுத்து போ. இப்ப நாம போனா போலீஸ்காரன் எங்கேயோ ஒன் வேலை வந்துருக்கிற பையனை கட்டுமா, அவன் போனா விடு விடு போட்டும் போ அப்படின்னு விட்டுருவான். ஏன்? அவன் நிலைமை கலங்கி கிடக்கிறான், அதனால ஒன்றும் படுத்த முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். அப்ப சிவஞானி எப்படி இருப்பான்? பித்து பிடித்தவன் போல இருப்பான். அதனாலதான் அப்பர் சாமி பாடினாரு, பெரும்பித்தர் கூடி பிதற்றும் அடி. பித்தர்னு சொல்லல, பெரும்பித்தர் கூடி பிதற்றும் அடி, பிழைத்தார் பிழைப்பறிய வல்ல அடி.
அப்படி சும்மா சொல்லலைங்க. அப்ப நீங்க சிந்தித்து பார்க்கணுங்க. பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னா அவங்களை யாரும் கணிக்க முடியாது. ஒரு குழந்தை யாரும் கணிக்க முடியாது. நீங்க குழந்தைகிட்ட போய் ஒரு பொருளை கொடுத்துட்டு திருப்பி கேளுங்க, கொடுக்குமான்னு பாருங்க. நீங்க நினைப்பீங்க கொடுத்துரும்னு நினைச்சிட்டு கொடுக்காது. கொடுக்காதுன்னு நினைப்பீங்க, வாயில வச்சு ஊட்டும். என்னங்க இந்த குழந்தைய புரிஞ்சுக்கவே, அதுதான் என் குழந்தை. நீங்க கேட்டு கேட்கும் போது கொடுக்கவே கொடுக்காது. உம் கொடுக்க மாட்டேன் அப்படி புடிச்சுக்கும். நீங்க இதெல்லாம் எங்க கொடுக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது கூட வாயிட்ட கொண்டு வந்து அப்படியே கொண்டாந்து கொடுக்க பாருங்களேன். அப்படியே நம்ம அறியாம நின்னோம், என்ன இது? ஆ, அதுதான் குழந்தையினுடைய இயல்பு, அதுதான் சிவஞானியின் இயல்பு. பைத்தியக்காரர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டது? சாப்பாடு வாங்கி கொடுத்தவனே தூக்கி அவன் மாதிரியே போடு தெரியுமா உங்களுக்கு? சில நேரங்கள்ல ஒருத்தர் பசியோடு இருக்கான்னு அவன் கொண்டாந்து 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 உணவு கொடுத்துட்டு இருப்பான். ஐயோ ஒரு தான் நாலு தோறும் உணவு கொடுக்கான்னு நினைச்சு அவனை கருணையோடு பார்க்குமா என்ன? ஏதாவது ஒரு நாளைக்கு தூக்கி அவன் மேலேயே வீசி எறியும், எரியத்தான் செய்யும். அதெல்லாம் செய்யும் தெரிஞ்சுதான் அவன் உணவு கொடுத்துட்டு இருக்கிறான். இதை நீங்க மறந்துடக்கூடாது. ஏன்னா அவர்கள் சித்த மயம், அப்படியே அவங்க அறிவுக்குள்ள மயக்கம் இருப்பதனால உதவி செய்பவர் யார், செய்யாதவர் யார், ரெண்டுக்கு வேறுபாடு அவங்களுக்கு தெரியாது. எனவே உன்மத்தர் போல. அடுத்தது பேய் பிடித்தவர் போல். பேய் பிடித்தவனிடத்துல பேயின் செயல் தான் இருக்கும். யாரை நிலைக்களமாக கொண்டிருக்கிற அவர் செயல் நிற்காது. அப்ப சீவன் முத்தரிடத்துல சிவத்தின் செயல் தான் இருக்கும், அவனுடைய செயல் இருக்காது. எனவே இந்த மூன்று உதாரணத்தை பாட்டு காட்டுது. பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி அப்படி உரை சொன்னாரு. இளம் சிறார் பித்துடையோர் பேய் பிடித்தோர் முதலியோர்த்தம் இயல்பினை உடையவராய், இந்த மூன்று வகையான இயல்பினை உடையவராய், களிப்பு மிகுதியால், மகிழ்ச்சி காரணமாக, களிப்புனா ஆனந்தம், மகிழ்ச்சியினால மிகுதியால் பாடல் ஆடல் போன்றவற்றை இயற்றினும் செய்வர். அப்படி ஆடியும் பாடியும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்னு அர்த்தம். ஆடவும் செய்வாங்க, பாடவும் செய்வாங்க, அப்படி இல்லாமலும் இருப்பார்கள். எனவே சீவன் முத்தர்கள் அவர்களுக்கு இந்த இயல்பு எப்படிப்பட்டதுன்னு கேட்டா சீலம், தவம், விரதம், தியானம் இவையெல்லாம் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னார். அடுத்த பாட்டு பாருங்க.